ஹாய் குடேஸ், நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற கதை ஒரு பால்காரனின் கதை. வாங்க பார்க்கலாம். ஒரு ஊரில் ஒரு பால்காரர் பால் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தார். கலப்படமே இல்லாத சுத்தமான தரமான பால் விற்கிறதுல பேர் போனவர். அதனாலேயே வெவ்வேறு ஏரியாவில் இருந்த மக்கள்கள்லாம் இவர்கிட்ட பால் வாங்குறதுக்கு இவரை தேடி வருவாங்க. அதனால இந்த பால்காரருக்கு வாடிக்கையாளர்களுமே அதிகரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த பால்காரருக்கு ஓரளவுக்கு லாபம் நல்லபடியாக தான் வந்துட்டு இருக்கு. இருந்தாலுமே இவருக்கு தன்னோட லாபத்தை இன்னும் அதிகரிக்கணும் அப்படிங்கிற பேராசை வருது. முடிவா பாலில் 3க்கு 1 பங்கு அளவுக்கு தண்ணீரை கலந்து விற்பனை செய்ய ஆரம்பிக்கிறாரு. வழக்கம் போல பாலை விற்பனை செய்கிறாரு. வாடிக்கையாளர்கள் யாருமே கண்டே பிடிக்கல. காரணம் என்ன? அவர் மேலே இருந்த அந்த அளவு நம்பிக்கை. கொஞ்ச நாட்கள் இப்படியே கடந்து போகுது. வாடிக்கையாளர்கள் யாருமே கண்டுபிடிக்கல. அதனால அவருக்கு அந்த தப்பு பழகி போகுது. அவரோட ஆசையும் அடங்கவே இல்லை. அடுத்த கட்டமா பாதி அளவு தண்ணீரை கலக்க ஆரம்பிக்கிறாரு. அப்பயுமே வாடிக்கையாளர்கள் யாருமே கண்டே பிடிக்கல. காரணம், அவர் மேல இருந்த நம்பிக்கை. அவர் எதிர்பார்த்தது மாதிரியே லாபம் இருமடங்கா அதிகரிக்குது. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. லாப பணத்தோட வீட்டுக்கு போற வழியில ரொம்ப களைப்பா இருக்கு அப்படின்னு ஆத்தங்கரையில இருக்கிற ஒரு மரத்தின் நிழல்ல கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கிறாரு. அந்த நேரத்துல அங்க ஒரு குரங்கு வந்தது. அவருடைய பணப்பையை எடுத்து மரத்து மேல போய் ஏறி உக்காந்துக்குது. கத்தி கதறி குரங்கு கிட்ட மன்றாடுறாரு பால்காரரு. பணப்பையை திரும்ப தருமாறு கெஞ்சி கேட்கிறாரு. குரங்கின் கையில ஒரு பொருள் கிடைச்சா அது எப்படி விளையாட்டு காட்டும் நமக்கு தெரிஞ்சது தானே. அதே மாதிரிதான் இந்த குரங்கும் ஒரு பணக்காசை அவர்கிட்டையும் மறு காசை நதியிலையும் மாறி மாறி வீசி அடிச்சு முடிக்குது. குரங்கு தன்கிட்ட எரிஞ்ச பணத்தை எண்ணி பார்க்கறாரு. அங்கதான் அவருக்கு ஒரு பெரிய ஆச்சரியம் காத்துட்டு இருந்தது. கலப்படமில்லாத பாலின் வருமானம் மட்டும்தான் அவர் கைக்கு வந்து சேர்ந்தது. அப்பதான் தப்பு செய்பவன் யாரும் தப்பிக்க முடியாது அப்படிங்கிறத உணர்றாரு. தான் செஞ்ச தப்பை நினைச்சு வருத்தப்படுறாரு. ஹாய் குடேஸ், உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? இந்த கதையில பாருங்களேன், பாலுக்கான காசு பால்காரன் கிட்டையும் தண்ணீருக்கான காசு தண்ணீர்கிட்டையும் போய் சேர்ந்துருச்சு. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையுமே நம்ம அநியாயமாக சம்பாதிக்கிற ஒவ்வொரு ரூபாயும் சந்தேகமே இல்லாமல் அநியாயமாக ஒரு நாள் நம்மளை விட்டு போகும். அதனால நம்மளுமே செய்கிற செயல்களை நேர்மையாக செய்ய பழகுவோம், பேராசையை தவிர்ப்போம். ஓகேவா குட்டீஸ்? நன்றி, வணக்கம்.